Welcome to SUBHA SARO channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கடைசல் keerai பண்ணலாம் அப்படின்னு நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய கீரைகள் எல்லாம் பறித்து எடுத்துட்ருக்கோம். என்னென்ன கீரைகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பறிக்க போகிறது வந்து சிவப்பு கொடி பசலை keerai. நம்ம வீட்டில் கொடி பசலை keerai இந்த மாதிரி ஒரு கம்பியில் தான் வந்து கெட்டி விட்டுருக்கோம். அதிலிருந்து ஒரு கை அளவு இலைகளை வந்து பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து வல்லாரைக்கீரை. இதுலேயுமே நமக்கு நாட்டு வல்லாரைக்கீரை, காட்டு வல்லாரைக்கீரைன்னு ரெண்டு டைப் உண்டு. நாட்டு வல்லாரையில் இப்போ நமக்கு இலைகள் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. அதனால வந்து இப்போ காட்டு வல்லாரைக்கீரையிலேருந்து ஒரு கை அளவு keerai வந்து எடுத்துருக்குறோம். அடுத்ததாக புளிச்சக்கீரையிலேருந்து ஒரு கை அளவு இலைகள் வந்து எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரை இலைகள் வந்து நீங்கள் keerai கடைசலுக்கு சேர்த்தீங்க அப்படின்னா புளியே சேர்க்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஏன்னா புளி தரக்கூடிய புளிப்பு சுவையை வந்து இந்த கீரையே நமக்கு தந்துடும். இப்போ நம்ம எடுத்துகிட்ருக்கிறது வந்து செடி பசலை keerai. ஸோ இது வந்து தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்ந்து வளரக்கூடிய ஒரு செடி. அதே மாதிரி தான் இந்த குப்பை கீரையும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணாத ஒரு keerai அப்படின்னு சொல்லலாம். இதிலிருந்தும் ஒரு கை அளவு இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி keerai. கீரைகள்லேயே எனக்கு ரொம்பவும் பிடிச்ச keerai அப்படிங்கிறது வந்து இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி keerai. ஸோ வீட்டில் இங்கே ஒரு வாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த செடியிலேருந்து keerai அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த கீரைகளை பற்றி எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. keerai valarpu அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வீடியோக்களுமே கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பச்சை பொன்னாங்கண்ணி. இது வந்து கண்ணுக்கு அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலிருந்தும் நம்ம வந்து ஒரு கை அளவு கீரைகளை வந்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சிவப்பு keerai பறிச்சிட்ருக்க அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா எந்த keerai விதைகளுமே நம்ம போடலை. மண் நிரம்பி இருந்ததில் தண்ணி மட்டும் கொடுத்துட்ருந்தோம். இவ்வளவு keerai செடிகள் உள்ளேருந்து வளர்ந்துருக்குது. அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வளர்ந்துருக்கக்கூடிய நிறைய செடிகள் நம்ம விதை போட்டு வளர்றதில்ல, அதுவே தானே வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய செடிகள் தான். நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா போதும். இப்போ நம்ம பறிச்சிட்ருக்கிறது வந்து செடி பசலை. ஸோ இதுவுமே பருப்பு போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு keerai. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மணத்தக்காளி. ஸோ இதிலிருந்தும் கொஞ்சம் இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் keerai செடிகள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா keerai செடிகளில் கீரைகள் பறிக்கும்போது இலைகள் மட்டும் பறிச்சுட்டு பூக்களையும் காய்களையும் வந்து பறிக்காதீங்க. ஏன்னா இது மூலமாக விதைகள் விழுந்து உங்களுக்கு தோட்டத்தில் எப்போவுமே keerai இருக்கிற மாதிரி அதுவே வளர்ந்துட்டே இருக்கும். இந்த தொட்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், உள்ளே இருக்க செடி தான் நம்ம வச்சு வளர்க்குறது. ஆனால் அந்த செடி வளரவே இல்லை. கீழே ஃபுல்லாக வந்து தரைப்பசலை கொத்து கொத்தாக வளர்ந்துருக்குது. ஸோ இன்னைக்கு அதிலிருந்து ஒரு கையளவு தரைப்பசலை keerai மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தரைப்பசலை keerai ரொம்பவே டேஸ்டியான ஒரு keerai. ஆனால் அதை வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. நீங்கள் வந்து ஒரு 5 நேரம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மண் துகள் எல்லாமே போயிடும்.
அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து சிவப்பு சர்க்கரை வள்ளி keerai. நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு வளரும்போது அதில் உள்ள இலைகளை வந்து பறித்து கீரையாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட வந்து சிவப்பு சர்க்கரை வள்ளி கிழங்கும் இருக்குது, அதே மாதிரி பச்சையும் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பச்சையில் உள்ள இலைகளை வந்து நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இது ரெண்டுமே டேஸ்ட்டில் அப்படியே பசலி கீரையோட டேஸ்ட்டில் தான் இருக்கும், ஒரு வளவளப்பு தன்மையோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.